September இருபத்தொன்பது. அதிதூதர்கள் புனித மிக்கேல், கபிரியேல், ரபேல். மிக்கேல் என்ற எபிரேய சொல் கடவுளுக்கு நிகர் யார் என்ற பொருளினை தருவதாக அமைந்திருக்கிறது. அலகைக்கு எதிராக போரிடுபவராகவும் விசுவாசிகளின் ஆன்மாவை தீய சக்திகளிடமிருந்து காப்பவராகவும் பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கும் புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாவலராகவும் இறந்தவர்களின் ஆன்மாவை இறுதி தீர்வைக்கு உட்படுத்துகிறவராகவும் புனித மிக்கேல் அதிதூதர் தன் பணிகளை செய்கின்றார். திருச்சபையின் காவலராகவும் திருத்தந்தையின் காவல் தூதுவராகவும் உலகிலுள்ள அனைத்து மலைப்பகுதிகளுக்கும் பாதுகாவலராக புனித மிக்கேல் அதிதூதர் விளங்குகிறார். கபிரியேல் என்ற சொல் எபிரேய மொழியில் கடவுளின் ஆற்றல் என்று பொருள் தருகின்றது. திருமுழுக்கு யோவானின் பிறப்பினை சக்கரியாவிற்கும் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பினை மரியன்னைக்கும் முன்னறிவித்த கபிரியேல் வானதூதர் இறைவனின் திருமுன் நிற்கும் ஏழு வானதூதர்களுள் ஒருவராக தன் பணிகளை செய்கிறார். திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஓராம் ஆண்டு கபிரியேல் வானதூதரை ஊடகங்களின் பாதுகாவலராகவும் குறிப்பாக தொலைக்காட்சி ஊடகத்தின் பாதுகாவலராகவும் அறிவித்தார். ரபேல் என்ற எபிரேய சொல் கடவுள் குணமளிக்கிறார் என்ற பொருளினை தருவதாக அமைந்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் பெரிய தோபியாஸ் பார்வையிழந்திருந்த போது இவர் புதுமையாக குணமாக்கினார் என்று பதிவு செய்கிறது திருவிவிலியம். தோபியாசனுடைய மகனின் நீண்ட பயணத்தில் வழித்துணையாக சென்ற ரபேல் பயணிகளின் பாதுகாவலராக இருக்கின்றார். ஊனமுற்றோரையும் உடல்நலமற்றோரையும் ரபேல் வானதூதர் குணப்படுத்தியதால் திருச்சபை இவரை நோயாளிகளுக்கும் பயணிகளுக்கும் பாதுகாவலராக அறிவித்தது. வானதூதர்களான punithargal மிக்கேல், கபிரியேல், ரபேல் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மை எதிர்நோக்கி வருகின்ற தீமைகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கும்படி இப்புனிதர்களிடம் ஜெபிப்போம்.